ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மனித நேயத்திற்கு சொந்தக்காரரான மீனராசிக்காரர்களே, மீனராசிக்காரர்கள்னாலே எதிர்நீச்சல் போடுறவங்க தாங்க. எப்பயுமே எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கிறவங்க தான். எல்லா சூழ்நிலையிலையும் நல்ல காலம் வந்தாலும் சரி, நேரம் சரியில்லாத காலத்திலும், எதுவாக இருந்தாலும் எந்த செயல் செய்தாலுமே எதிரிகளிடமிருந்து இவங்க வந்து தப்பிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். எதிரிகள் அத்தனை பேரும் சூழ்ச்சி வலை பின்னி மீனராசிக்காரர்கள் அப்படியே பிடிச்சி அமுத்திடுவாங்க. அதான் மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் தப்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதனாலே தான் எவ்வளவு கிரக நல்ல நேரங்களே இருந்தாலும் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் உடன் இருப்பவர்கள். இதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ தூரம் நினைப்பீங்க, ஆனால் முடியாது. காரணம் என்னென்னா, உங்கள் மனசு அப்படி ஒரு இலகிய மனசு. மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நீங்கள் தாங்கிக்க முடியாத இடத்துல இருக்கீங்க. நம்மளை நம்பி இருக்காங்களே, இவங்களை நாம் ஏதாவது வந்து இப்படி ஏதாவது பண்ணி வேண்டாம், நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு அவங்களால தாங்கிக்க முடியாது, அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம் அப்படின்ற இடத்துல இருந்துக்கிட்டே நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. மற்றவர்களுக்காக கருணை உள்ள அவ்வளவு நல்ல மனசு, கருணையோட ஒரு தாய்மையோட உள்ளம்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் எல்லாத்துக்கும் யோசிப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இவங்க தான். இதனாலேயே நிறைய பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்ட்டு உங்களை ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. எதையாவது சொல்லி உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போகிறது, இல்லை பொருளை வாங்கிட்டு போகிறது, இப்படியா காலத்தை வந்து நீங்கள் வந்து கடந்துட்டுருக்கீங்க. வேறு வழி தெரியல. காரணம் உங்கள் மனசு வந்து அவ்வளோ திடகாத்திரமாக கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போகணும்னு நீங்களே உங்களை வந்து தயார்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி தான் வச்சுருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், பரவாயில்ல, நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு ஒரு டைம் வரும் நீங்கள் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தா எந்த டைம் வந்தாலுமே நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கலைன்னா இப்படி தாங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிம்மதியாக ஒரு அமைதியாக மற்றவங்க முன்னாடி தலை நிமிந்து அவமானங்களை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே ஒரு தைரியத்தோடு வாழணும்னா எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் என்னால் முடிந்த சிறிய உதவியாக, கடவுளின் அருளால் சின்ன உதவியாக என்னால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சு நாலு பேர் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டா போதுன்ற ஒரு எண்ணம் தான். அதனால் என்னால் முடிஞ்ச சின்ன உதவியாக இந்த கிரக நிலவரம்லாம் எப்படி இருக்குது, இப்போ நீங்கள் எப்படிலாம் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டாமல் தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத நான் எளிய ஒரு பரிகாரமாக சொல்கிறேன் பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் நட்பாய் இருக்குது. இது சிறப்பான பலன்க. சூரியன் நட்பாய் இருந்தாலே நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு போக போகுதுன்னு அர்த்தங்க.
ஏன்னா சூரியன் தாங்க எல்லா கிரகத்துக்கும் தலைவன். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நவ கிரகத்துக்கும் தலைவன் சூரியன். அவங்க சரியாக இருந்தாலே நமக்கு மற்ற கிரகங்களால் அவ்வளவோ பிரச்சனை ஏற்படாது. அதனால் சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு பலன். இதனால் பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்குங்க. எந்த வேலை செய்யணும், இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இவ்வளோ நாள் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தடங்களாகிக்கிட்டே இருக்கும். தடங்களாகி தடங்களாகி நீங்களும் எவ்வளோ தூரம் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நிச்சயமாக அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செய்கிற தொழிலில் வளர்ச்சி அடைவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வளர்ச்சி உண்டுங்க. அதே போல் குலதெய்வத்தோட அருள் வந்து இப்போ உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சூரியன் வந்து பார்க்கும் பார்வை எந்த இடமாக இருந்தாலும் சூரியன் வந்து உங்களுக்கு நட்பாக இருந்தாலே குலதெய்வம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தங்க. குலதெய்வம் சிறப்பாக இருந்தாலே மற்ற தெய்வங்களும் உங்களை வந்து காக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை போல் மற்ற தெய்வங்களை நீங்கள் வழிபட்டாலும் அதனோட பலன் முழுசாக உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த சாமி கும்பிட்டாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு வந்து பலன் கிடைக்குங்க. நல்ல பலன் கிடைக்கும். இந்த பலன் கிடைத்தாலே போதுங்க. இவ்வளவு நாள் ஏற்பட்ட ஒரு வலி, காயங்கள், அவமானங்கள்லாம் ஒரு மருந்து மாதிரி இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே இதுதாங்க உங்களுக்கு மருந்து. தடயமே இல்லாமல் அந்த புண்ணெல்லாம் ஆற்றி விட்டுற மாதிரி உங்களோட காயங்கள், கஷ்டங்கள், வலிகள் எல்லாத்துக்கும் வந்து இந்த சூரிய பகவான் உங்களுக்கு மருந்தாக வராரு. உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்பாக இருக்குதுங்க. இது இன்னும் சிறப்பு. சந்திரன் வந்து மனசு மனசு உங்களுக்கு தெளிவாக இருந்தாலே பிரச்சனையே வந்தால் கூட தெளிவான மனசு இருக்கும் பொழுது எதிர்கொள்ளலாம். குழம்பிய மனசாக இருக்கும்போது பிரச்சனை இல்லைனாலும் நீங்களாக அதை பிரச்சனையை ஏற்படுத்திக்குவீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சந்திரன் நல்லா நட்பு இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல இடத்துல இருக்கும் பொழுது மன தெளிவு ஏற்படும். மனக்குழப்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு தெளிவு கிடைச்சிரும். எப்படியா இருந்தாலும் மன தைரியமும் ஏற்பட்டுரும் உங்களுக்கு. அதே போல் செவ்வாய் வந்து உங்களுக்கு பகையாக இருக்குதுங்க. இப்போ மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த ரத்த அழுத்தம் குறையிறது, ரத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும், இல்லை ரத்தம் அதிகமாக ஆரம்பிக்கும். இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். செவ்வாய் சரியில்லைன்னா நமக்கு அந்த உடல் ரீதியாக உள்ள உள் உறுப்புகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்ருப்பார். அதனால் பயப்பட தேவையில்லைங்க, பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஏதோ சின்ன சின்னதாக ரத்தம் இல்லாத மாதிரி இருக்கும், நரம்பெல்லாம் ஒரு மாதிரி வீக்காக இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். அது அதுக்கு வந்து ஒன்றும் பெரிய வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரியான மருந்து மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அது சரியாக போயிடும். கொஞ்ச நாள் தான் இருப்பார் செவ்வாய். எப்பயுமே ஒரு ராசிக்கு சிறிது காலம்தான் ஒரு மாதிரி பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க. அடுத்து கொஞ்சம் கிரகங்கள் மாறும் பொழுது நல்ல இடத்துக்கு வந்துடுவார். அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிறிது காலம் தள்ளி போடுறதா இருந்தால் போடுங்க. இல்லை நான் இப்போ செஞ்சு ஆகணும் அப்படின்ற கட்டத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக அந்த பேப்பர்ஸ்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
வில்லங்க சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் இடம் கரெக்டான இதுதான் நம்ம இடமா அளந்து பார்த்து அந்த இடத்த வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதுவும் எடுத்துங்க கவுத்தோன்னு எதுவும் செய்யாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது இடம் பொருள் வாங்குறத கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது நீங்கள் முருகன் வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்புங்க. முருகன் வழிபாடு தினம்தோறும் செய்யலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு கோவிலில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தாலும், இல்லை சாமியை கையெடுத்து கும்பிட்டு வந்தாலும் கூட போதுங்க. கையெடுத்து நீ தான் சாமி எனக்கு முருகா, நீயே பார்த்துக்கோ, உன் அருள் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு பாதத்தில் சரணடைஞ்சிட்டு வந்தாலே போதுங்க, பிரச்சனை தீர்ந்துடும். முருகன் மட்டும்தாங்க உங்களுக்கு செவ்வாய்க்கு சரியான ஒரு தெய்வம். வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் புதன் வந்து பகையாக இருக்குதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு புதன் பகையாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக நீங்கள் எவ்வளவு தான் செயல்பட்டாலுமே கொஞ்சம் நீங்கள் வந்து அதுலேருந்து மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. கடைசியில் அதை நீங்கள் செஞ்சிருவீங்க. அது உங்களை அறியாமலே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பார்த்துக்கோங்க. எதையுமே யோசித்து செய்யுங்க. எடுத்தங்கவுத்தன்னு செய்யாதீங்க, அது உங்களுக்கு வெற்றியை தராது. நிதானமாக இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். அந்த பிரச்சனையும் சரி பண்ணிடலாம், வெற்றி அடைஞ்சிடலாம். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்து அறிவை கொஞ்சம் பயன்படுத்துங்க. ஆனால் புத்தி வேலை செய்யாதான். புதன் சரியில்லைனாலே நம்ம புத்தி வேற விதமாலாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேண்டாம், அப்படிலாம் வேணாம். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் எப்பயுமே நல்லது மட்டும் நினைக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். அதனால உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. குரு உங்களுக்கு ஆட்சியாக இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு குரு ஆட்சி ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப நல்லது நடக்கும். ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரி இல்லைனாலும் முக்கியமான கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கும் பொழுது மற்ற கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள் கூட இல்லாமல் போயிடும். உங்களுக்கு குரு ஆட்சியில் இருக்கிறதுனால நிறைய நல்லது நடக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தொழில் தொடங்கலாம். கல்வி சிறந்து விளங்கும். கல்வியை வந்து படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு, மீனராசிக்காரர் பிள்ளைங்களுக்கு நிச்சயமாக நல்ல அறிவு திறமையாக படிப்பீங்க. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பாக்கியம் உண்டாகும். அதே போல் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்து ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமாக வெற்றி உண்டுங்க. இவ்வளவு நாள் தனித்தனியாக பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு நிலைமையில தான் இருந்துச்சு. சின்ன சின்ன வாக்குவாதம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்பையும் சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கும். அது ஆனால் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதா தான் இருக்கும். ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கும் பொழுது தாங்க எது சரி எது தவறுன்னு தெரியும். அதனால இப்போ உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை, உள்ள உங்களுக்கான வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கடவுளோட துணை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால தான் எல்லா கிரகங்களும் பாருங்கள் ஓரளவுக்கு நல்ல நிலைமையிலேயே இருக்குது. உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் அதிகமாகவே இருக்குங்க. எப்பயுமே மீனராசிக்காரர்களை கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே நற்பலனாக இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் இருக்குது. உங்கள் நீங்கள் கையாளும் விதம் இருக்குது இல்லையா? நீங்கள் எப்படியெல்லாம் இதை செய்யலான்னு சொல்லிட்டு எதை ஒன்றுமே யோசித்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. அதே போல் சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சம் இன்னும் நல்லதுதாங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் உங்ககிட்ட வந்து ஒரு உதவின்னு கேட்பாங்க, எனக்கு இதெல்லாம் செய்ய. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொருளாதார வரவு ஏற்படும் பொழுது மற்றவங்க உங்ககிட்ட உதவி கேட்பாங்க, எனக்கு ஏதாவது என் உங்களால் முடிஞ்சது ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னுட்டு. உதவி கேட்குற இடத்துக்கு நீங்கள் உதவி செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதே போல் அப்படி உதவி செய்யறதாக இருந்தால் யோசித்து செய்யுங்க, இல்லைன்னா பிரச்சனை ஆகதான் செய்யும். உங்களுக்கு அந்த மாதிரி பொருளாதார விரயம் ஏற்பட்டுச்சுன்னா அதை தாங்கிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலகிடுங்க, அதுவும் நல்லது. என்னால் இப்போ செய்ய முடியாதுன்னு அதை பக்குவமாக சொல்லிட்டு விலகி வந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பு. சனி பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க, சூப்பருங்க. சனி பகவான் உங்களுக்கு நட்பாக இருந்தாலே உங்களுக்கு உடம்பு ரீதியாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்போ இல்லாமல் போயிடும். ஆயுள் அதிகரிக்கும். எப்பயுமே சனி பகவான் ஒருத்தவங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறாங்கன்னா இல்லை நல்ல இடத்துல இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்களோட ஆயுள் வந்து பலம் பெறும். அதே போல் உடம்புல இருந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். மனசுல இருந்த கவலைகள் கூட நீங்கிடும். ஏன்னா உடம்பு மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தாலே மனசுலையும் சந்தோஷமும் தைரியமும் தன்னால் தேடி வரும். சனி பகவான் உங்களுக்கு நல்லது தான் செய்கிறாரு, பார்த்துக்கோங்க. அதையும் மீறி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி சரி பண்ணணும்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணிடலாங்க, பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஏதோ சின்ன சின்னதாக வர வாய்ப்பு இருக்குது, வேற வழி கிடையாது. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அதை நீங்கள் சரி பண்ணி தான் ஆகணும். அதுதான் உங்களோட திறமை, சாமர்த்தியம். ராகு கேது நட்பாக இருக்குதுங்க, இது நல்லா தாங்க இருக்குது. இது நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு மன தைரியம் ஏற்படுங்க. ராகு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலே மன தைரியம் ஏற்படும். மற்றவங்களால இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு நாள் எவ்வளவு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும் உங்ககிட்ட, எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க. இப்போ அவங்களா விலகிடுவாங்க, உங்களுக்கே புரியாது ஏன் இவங்க நம்மளை விட்டு இப்போ அதுவாக போகுதேன்ட்டு. அதுவாக போயிடும். உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தால் அவங்களா உங்களை விட்டு போயிடுவாங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ நல்ல நேரம் வருது, அவங்களா உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. பிரச்சனை ஏற்படுத்துகிறவங்க கூட இனி பிரச்சனை ஏற்படுத்த மாட்டாங்க. உங்களை குத்தி பேசுனவங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்க, காயப்படுத்துனவங்க அத்தனை பேரும் உங்கள்கிட்ட இருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது இன்னும் சிறப்பான பலன் தாங்க கிடைச்சிட்டு இருக்கு. எதிரியா இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட நட்பு வச்சுக்கணும்னு ஆசைப்படுற அளவுக்கு கேது ராகு கேது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
பிரச்சனைகளை நீங்களே அழகாக முடிச்சிருவீங்க பாருங்கள். உங்களால் மட்டும்தாங்க முடியும். அவ்வளவு பெரிய பிரச்சனையை கூட எளிதாக கையாளக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட மட்டும்தாங்க அவ்வளவு திறமை இருக்குது. பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும், பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், பிரச்சனை எங்கே எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு தெளிவாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா மீனராசிக்காரர்கள். அவங்களையே போட்டு பார்க்குது இந்த உலகம். சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் இவங்களையே இவங்க அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க பாருங்கள். அதுதான் உலகம். நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. எது ஒன்று கொடுக்கறதா இருந்தாலும் பொருளாதாரத்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் சிறிது யோசிங்க. அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம், உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நினச்சிட்டு கொடுங்க. உங்களுக்கு மிஞ்சினதாங்க தான தர்மமாக இருந்தாலும். எது ஒன்றுமே உங்களுக்கு வச்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். உங்கள் கையில் இருக்கிறத கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராது. அதனால் யோசித்து செயல்படுங்க. பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரி இல்லைனாலும் மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது எல்லாமே சரியாயிடும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் எளிதாக ஏ அப்படியே அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்தால் போதுங்க, சரியாயிடும். கடவுளின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. எந்த விதத்துலையும் கவலைப்பட தேவையில்லை. முருகன் வழிபாடை மட்டும் செய்யுங்க, ரொம்ப சிறப்பானதாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை இனிமே தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த மாற்றத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு சந்தோஷத்தை அனுபவிங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.